Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9th மேக்ஸில் கணமொழியில் பயிற்சி 1.2ல் செகண்ட் சம் தான் பார்க்க போகிறோம். பின்வரும் கணங்களில் எவை முடிவுறு கணம், எவை முடிவுறா கணம் என கூறுக. நம்ம முடிவுறு கணம் முடிவுறா கணம் அப்படின்னா என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். முடிவுறு கணம் அப்படின்னா ஒரு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்மளால் எண்ணி சொல்ல முடியும் அப்படின்னா அது முடிவுறு கணம். கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை எண்ணி சொல்ல முடியாது, அது எண்ணற்றவை அப்படின்னும் போது அது வந்து முடிவுறா கணம். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் சம் பார்க்கலாம் வாங்க. X is equal to தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களின் எண்ணிக்கையை நம்மளால் எண்ணி சொல்ல முடியும். சரிங்களா? அப்போது இது முடிவுறு கணம். அடுத்தது second sum. Y is equal to ஒரு புள்ளி வழி செல்லும் நேர்கோடுகளின் எண்ணிக்கை. இப்போ ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னா இதில் செல்லக்கூடிய நேர்கோடுகளின் எண்ணிக்கை நிறைய போயிட்டே இருக்கும். சரிங்களா? இதை நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு புள்ளி வழியில் செல்லக்கூடிய நேர்கோடுகள் நிறைய இருக்கும். அப்போது இது வந்து முடிவுறா கணம். சரிங்களா? அடுத்தது தேர்ட் சம் பார்க்கலாம். A is equal to x such that x belongs to z மற்றும் x less than 5. அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X belongs to z. Z அப்படின்னா முழுக்கள். சரிங்களா? முழுக்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? மைனஸ், அதாவது முழுக்கள்னா குறையெண் மிகையெண், அதில் 0, இது மூணும் சேர்ந்தது தான் முழுக்கள். சரிங்களா? இப்போது இங்கே இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? X less than 5. இப்போது x 5 விட குறைவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எதுலேருந்து அப்படின்னு சொல்லலை இல்லையா? 5 விட குறைவான அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. 5 விட குறைவான எண்கள் எவ்வளோ இருக்குது. இப்போ 5க்கு முன்னாடி வரக்கூடிய 4 3 2 1 0 -1 -2 -3 -4 இது எல்லாமே 5 விட சின்ன எண் தான். அது எது வரைக்கும் போகணும் அது போயிட்டே இருக்கும். சரிங்களா? அதை வந்து நம்மளால் எண்ணி சொல்ல முடியாது. அப்போது இதுவும் முடிவுறா கணம். சரிங்களா? அடுத்தது fourth sum. B is equal to x square minus 5x plus 6 is equal to 0, x belongs to N. என்ன கொடுத்துருக்காங்க? X square minus 5x plus 6 is equal to 0ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. எக்ஸுன்றது என்ன அப்படின்னா n, என்னன்றது இயல் எண்.
இயல் எண் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? 1லேருந்து. சரிங்களா? இப்போது எக்ஸினுடைய மதிப்பை நம்ம போடுவோம். எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு கொடுத்தோன்னா 1 ஸ்கொயர் மைனஸ் 1 மைனஸ் 5 இன்ட்டு 1 ப்ளஸ் 6 is equal to 0. இப்போது இது 1 எத்தனை டைம் ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான். 5 ப்ளஸ் 6. இப்போ இது 7, இங்கே மைனஸ் 5 இருக்குது. இப்போ இதுவும் இதுவும் ப்ளஸ்ஸு தானே. இப்போ இதுவும் இதுவும் கூட்டும் போது மைனஸ் ப்ளஸ் 7 மைனஸ் 5. அப்போது இதை கழிக்கும் போது இங்கே வந்து 2 வரும். அப்போது இது வந்து 0 வரல. அப்போது இது இல்லை. அடுத்தது 2 கொடுப்போம். 2 ஸ்கொயர் மைனஸ் 5 இன்ட்டு 2 ப்ளஸ் 6 is equal to 0. 2 2 4, I 2 10 plus 6 is equal to, இப்போ இதுவும் இதுவும் ப்ளஸில் இருக்குது. இதனுடைய குறியும் இதனுடைய சிம்பிளும் ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு. இப்போ 6 4 10, 10ல் ப்ளஸ் 10 மைனஸ் 10 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0. அப்போது இது இருக்குது. அடுத்தது 3 போட்டு பார்க்கலாம். 3 ஸ்கொயர் மைனஸ் 5 இன்ட்டு 3 ப்ளஸ் 6 is equal to 0. இப்போ இது போட்டுக்கலாம். 3 2 3 வந்து ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? அப்போது 3 ஸ்கொயர் பண்ணும்போது 3 9, 9 மைனஸ் 5 15 ப்ளஸ் 6 is equal to 0. இப்போ பாரு, 9க்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் இதுவும் இதுவும் கூட்டினா 15 வரும். அப்போது மைனஸ் 15 ப்ளஸ் 15 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0 இதனுடைய மதிப்பு. சரிங்களா? அப்போது இதுவும் வரும். அடுத்தது 4 போட்டு பார்க்கலாம். 4 ஸ்கொயர் மைனஸ் 5 இன்ட்டு 4 ப்ளஸ் 6 is equal to 0. நானா 16 மைனஸ் ஐநா 20 ப்ளஸ் 6 is equal to 0. இப்போ இதுவும் இதுவும் ப்ளஸில் இருக்குது. ஆனால் இது வந்து வராது. எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா 16 ப்ளஸ் 6 கூட்டணும் அப்படின்னா 22 மைனஸ் 20, இங்கே வந்து 2 இருக்குது. சரியா? அப்போது இது வராது. அப்போது இங்கே என்ன வரும்? 2 3 மட்டும்தான் வரும். அப்போது நம்மளால் எண்ணி சொல்ல முடியும். சரிங்களா? அப்போது இது முடிவுறு கணம்.
புரிஞ்சதா? ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்க்கலாம். பின்வருவனவற்றுள் எவை சமான கணங்கள் அல்லது சமமற்ற கணங்கள் அல்லது சமகணங்கள் என கூறுக. இப்போது சமான கணம், சமமற்ற கணம், சமகணம், இதை மூணும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். ஏ is equal to ஆங்கில உயிரெழுத்துக்களின் கணம். ஆங்கில உயிரெழுத்துக்களின் கணம் அப்படின்னா என்ன? அதாவது வவ்வல்ஸில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் A, E, I, O, U. இது வந்து N of A is equal to எத்தனை இருக்குது? 5 இருக்கா? 5. B is equal to vowel என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். B is equal to V O W E L. இதில் எத்தனை இருக்குது? 5 இருக்கா? 5. இது வந்து இதனுடைய எண்ணிக்கை சமமாக இருக்குது, உறுப்புகளின் எண்ணிக்கை சமமாக இருக்குது, ஆனால் உறுப்புக்கள் வந்து சமமாக இல்லை. அப்போது இது வந்து சமான கணங்கள். அடுத்தது செகண்ட் சம் பார்க்கலாம். சி is equal to 2, 3, 4, 5. C is equal to 2, 3, 4, 5. N of C is equal to 4. சரியா? அடுத்தது டி is equal to என்ன கொடுத்துருக்காங்க? X belongs to W. W அப்படின்னா என்ன? W அப்படின்னா முழு எண். முழு எண் அப்படின்னா 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X belongs to Z. X என்பது முழு எண். அது எதுலேருந்து அப்படின்னா 1 லெஸ் தென் x less than 5. அப்போது 1 விட பெரியசு, 1 விட பெரியசு, 5 விட சின்னது. ஓகேங்களா? 2லேருந்து 4 வரைக்கும். அப்போது 2, 3, 4 இதுதான். இப்போது 2, 3, 4. இப்போ என் ஆஃப் டி எத்தனை? 3. சரிங்களா? அப்போது இது உறுப்புக்களும் சமமாக, உறுப்புக்களும் சமமாக இல்லை, உறுப்புகளின் எண்ணிக்கையும் சமமாக இல்லை. ஓகேவா? உறுப்புக்களும் சமமாக இல்லை, உறுப்புகளின் எண்ணிக்கையும் சமமாக இல்லை. அப்போ இது வந்து சமமற்ற கணங்கள். ஓகேவா? அடுத்தது தேர்ட் சம் பார்க்கலாம். X is equal to x such that x என்பது லைஃப் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். அதாவது எக்ஸுன்றது லைஃப்ன்ற சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் கணம். அப்போது L I F E, n of x is equal to 4. அடுத்தது Y, F I L E, n of y is equal to 4. இப்போ பாருங்கள், எழுத்து உறுப்புக்கள், அதாவது கணத்தில் கூடிய உறுப்புக்களும் எண்ணிக்கையுமே சமமாக இருக்குது, ரெண்டுமே சமமாக இருக்குது. உறுப்புக்கள் வந்து மாறி மாறி இருக்குது, ஆனால் சமமாக இருக்குது. பாருங்கள், L I F E, சரிங்களா? ரெண்டுத்துலேயும் இருக்கா? அப்போது உறுப்புக்களும் எண்ணிக்கையும் சமமாக, உறுப்புகளினுடைய எண்ணிக்கையும் சமமாக இருக்கும்போது இது சமகணங்கள். ஓகேவா? அடுத்தது fourth sum. G is equal to x such that x ஒரு பகா எண் 3 less than x less than 23. அதாவது ஜின்றது, அதாவது எக்ஸ் என்பது ஒரு பகா எண், சரிங்களா? எக்ஸுன்றது ஒரு பகா எண்ணு கொடுத்துட்டாங்க. பகா எண்ணா என்ன? தன்னாலையும் ஒன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். இப்போது 3 விட பெரிய நம்பரும் 23 விட சின்ன நம்பர் எடுத்துக்கணும் நம்ம. அதுக்குள்ளே வரக்கூடிய 3லேருந்து 23க்குள் இடைப்பட்ட பகா எண்களை தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து 3லேருந்து அதுக்கு அடுத்தது சொல்லுங்கள் பார்க்கலாம். 3க்கு அடுத்தது 5, 7, 11, 13, 17, 19. சரிங்களா? அடுத்து 21, அது பகா எண் இல்லை, 23 வரும். அடுத்தது 23 நம்ம போட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்தது இது வந்து n of g is equal to 6. சரிங்களா? அடுத்தது H X such that X என்பது 18இன் வகு எண்கள். 18இன் வகு எண்கள் அப்படின்னா 18 வந்து எந்தெந்த வாய்ப்பாடெல்லாம் வகுப்படும், எந்தெந்த எண்ணாலெல்லாம் வகுப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது 18 வந்து 1ஆல் வகுப்படுமா, 2ஆல் வகுப்படுமா? 9 8 9 2 18. அடுத்தது 3ஆல் வகுப்படுமா? 6 முப்பதி 18. அடுத்தது 6ஆல் வகுப்படுமா? அடுத்தது 9ஆல் வகுப்படுமா? அடுத்தது 18ஆல் வகுப்படும். இப்போது n of H is equal to 1 2 3 4 5 6. N of H is equal to 6. இப்போ பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய எண்கள் இதில் இருக்கா? உறுப்புகள் இருக்கா? ரெண்டு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் வெவ்வேறையாக இருக்குது. ஆனால் உறுப்புகளினுடைய எண்ணிக்கை வந்து சேம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போது இது வந்து சமான கணங்கள். ஓகேவா? ரெண்டு சமம் இன்னைக்கு புரிஞ்சதா?